மத்திய அரசின் 3 புதிய வேளாண் சட்டங்களை கண்டித்து திருப்பனந்தாளில் பச்சை முண்டாசு கட்டி மனிதநேய ஜனநாயக கட்சியினர் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் அவசர சட்டங்களை கண்டித்து தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாளில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு MJK ஒன்றிய செயலாளர் கி. சாதிக் பாஷா தலைமை தாங்கினார். இதில் மாணவர் இந்தியா செயலாளர் உபைஸ் கரீம், வர்த்தக அணி மாநில செயலாளர் யூசப் ராஜா, மாநில கொள்கை விளக்க அணிது செயலாளர் காதர் பாட்ஷா, தலைமை செயற்குழு உறுப்பினர் மஃப்ரூக், தலைமை செயற்குழு உறுப்பினர் இக்பால் சேட், மாவட்ட செயலாளர் ஷேக் முகமது அப்துல்லா, மாவட்ட பொருளாளர் நிஜாமைதீன், மாவட்ட துணை செயலாளர்கள் குடந்தை இப்ராஹிம் ஷா, குடந்தை ஆசாத் அலி, கருப்பூர் சையத் இப்ராஹிம், பண்டாரவடை முகமது இப்ராஹிம், சோழபுரம் முகமது ஃபாரூக் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். சிறப்பு அழைப்பாளராக மனிதநேய ஜனநாயக கட்சி மாநில செயலாளர் ராசுதீன் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை துவங்கி வைத்து பேசினார். வேளாண் சட்டங்களில் கோடிக்கணக்கான விவசாயிகள் பாதிப்பு அடைந்து வருகின்றனர். மத்திய அரசு தொடர்ந்து மக்கள் விரோத அரசாக செயல்பட்டு வருவதோடு மேலும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாகவும் செயல்பட்டு வருகிறது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள உழவர்களுக்கு எதிரான 3 அவசர சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் பச்சை முண்டாசு கட்டி முகக்கவசங்களுடன் கோஷங்கள் கண்டன எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சி சார்ந்த திரளானவர்களும் கலந்து கொண்டனர்.
சட்டங்களை, மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரிக்காதே, ஆதரிக்காதே.
மனிதநேய ஜனநாயக கட்சி தஞ்சை வடக்கு மாவட்டம் திருப்பனந்தாள் ஒன்றியம் சார்பாக விவசாயிகளின் மசோதாவை திரும்ப பெற கோரி மத்திய அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு தொடர்ந்து மக்கள் விரோத அரசாகவே செயல்படுகிறது. கார்பரேட்டுகளின் ஆதரவு அரசாகவும் செயல்படுகிறது. GST என்று ஒன்று கொண்டு வந்து சிறு குறு தொழில்களை நசுக்கியது போல பண மதிப்பிழப்பு 500 1000 ரூபாய் செல்லாது என்று சொல்லி பொருளாதாரத்தை உயர்த்திடுவேன், கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டிடுவேன் என்று சொல்லி பொருளாதாரத்தை அதிபாலாதாரத்துக்கு தள்ளியது போல ஒரே கல்விக் கொள்கை என்ற திட்டம் கொண்டு வந்து நாட்டை நாசமாக்கியது போல நீட் தேர்வு கொண்டு வந்து ஏழை மாணவர்கள் படிக்க முடியாம செய்தது போல இப்போ கடைசியா விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பதற்காகவும் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த திட்டத்தினால இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் பணம் கொளிக்கும் நிறுவனங்களாக மாறப்போகிறது. ஏழைகளின் வயிற்றில் அடிக்கக்கூடிய திட்டமாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மனிதநேய ஜனநாயக கட்சி கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி.